Toothpaste ಉಪ್ಪು.
Hi guys, welcome back to ten head Tamil. So இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா R C B vs R R match. R C B அவங்களோட ஓன் கிரவுண்ட்லேயே விளையாடுறாங்க. இவங்களுக்கு அந்த ஓன் கிரவுண்டு வந்துட்டு எப்பயுமே ஃபேவராக இருந்ததே இல்லை, அடிக்கடி தோற்றுக்கிட்டே தான் இருக்காங்க. இன்றைக்கி எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. ஆர்ஆர் ஏற்கனவே டாப் ஆர்டரில் கீழே இருக்காங்க. rcb இப்போ வந்துட்டு ஒரு நாலாவது இடத்துல இருக்காங்க. இப்போ வந்து மும்பை வந்துட்டு ஃபோர்ஸ் பண்ணி மேலே அழுத்திட்டு இருக்காங்க. அடுத்து பஞ்சாப் கீழே வேறு இருக்குது. பஞ்சாப்பும் அழுத்துனாங்க, ரெண்டு match ஜெயிச்சு மேலே வந்துடுவாங்க. இப்போ rcb ரெண்டு match தோத்தாங்கன்னா அப்படியே கீழே வந்துடுவாங்க. பார்க்கணும் எப்படி விளையாடுறாங்க என்னென்னு. ஸோ இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ட் rcb ஃபேன்ஸ் வேறு வந்துட்டு இப்போ மேட்செல்லாம் ஜெயிச்சுட்டு ஓவராக வாய் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம சோஷியல் மீடியாவிலே பார்த்தாலே தெரியும். இப்போ சிஎஸ்கே வேறு பத்தாவது பிளேஸில் இருக்குது, கொஞ்சம் ஓவராக தான் பேசுகிறாங்க. இந்த சிஎஸ்கே rcb ஃபைட்டு பயங்கரமாக போயிட்டுருக்கு எப்போ பாரு சோஷியல் மீடியாவில். நீங்கள் எப்படியாவது ஜெயிச்சு மேலே வந்துருங்க பார்ப்போம் அப்படின்னு rcb ஃபேன்ஸ் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. நீங்கள் தான் வந்து கடைசியில் ஜெயிச்சு எல்லா மேட்சும் ஜெயிச்சு வந்துடுவீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி மாறி மாறி வந்து ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு வாட்டியாவது கப் எடுங்க சாமி அப்படின்னு சொல்லி இன்னொரு தரப்பு சிஎஸ்கே குரூப் சொல்லிகிட்டு இருக்கு. நாங்கள் அஞ்சு கப்பு ஏற்கனவே வச்சுருக்கோம், மும்பை ஒரு அஞ்சு கப்பு வச்சுருக்கேன், நீங்கள் ஒரு கப்பாவது எடுங்க அப்படின்னா இவங்க ஃபஸ்ட்டில் எல்லா மேட்சும் ஜெயிச்சு ஃபஸ்ட்டில் மேலே போயிடுறீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கட கடன்னு கீழே தோற்று எல்லா match கீழே வந்துடுறீங்க. எப்படியும் நீங்கள் கீழே தான் வரப்போகிறீங்கன்னு சிஎஸ்கே தரப்பு இன்னொரு சைடு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா தான் தெரியும் match லாஸ்ட்டில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு. எல்லா மேட்சும் ஜெயிச்சு மேலே போக போகிறாங்களா இல்லை எல்லா மேட்சும் தோற்று கீழே வர போகிறாங்களான்னு rcb அவங்க தான் முடிவு பண்ணணும். எனக்கு தெரிஞ்சு எப்படியும் டாப் ஆர்டர்லேருந்து கீழே இறங்கிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த டீம் கீழே வெயிட்டிங்கில் இருக்குது, பஞ்சாப் இருக்குது. பஞ்சாப் ரெண்டு match புஷ் பண்ணி அழுத்தி ஜெயிச்சிட்டாங்கன்னா அப்படியே மேலே போயிடுவாங்க, rcb அப்படியே கீழே வந்துடும். ஸோ இன்றைக்கி நடக்கிற match வந்து ஒரு முக்கியமான match rcbக்கு. கண்டிப்பாக இவங்க வந்து ஒன் கிரவுண்டில் ஜெயிக்கணும், ஜெயிச்சு அந்த நாலாவது இடத்த வந்து தக்க வச்சுக்கணும். ஸோ பார்க்கலாம் கைஸ் இன்றைக்கி rcb என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. எப்பயும் போல் வாய் பேசி கத்திக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு அப்படியே டாப் ஆர்டர்லேருந்து கீழே இறங்குறாங்களா, ஸோ எதுவுமே பேசாமல் அப்படியே புஷ் பண்ணி மேலே போகிறாங்களாங்கிறத பார்ப்போம். அண்டு ராஜஸ்தான் ராயல்ஸில் ஒரு பிளேயர் பதிமூணு வயசு பையன் விளாண்டுட்டு இருக்கான். அவன் வேறு அடி உரிச்சிட்டு இருக்கான். ஆனால் இன்றைக்கி மேட்ச்சில் அந்த பையன் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஓகே கைஸ், இன்றைக்கி R C B vs R R match. So அதனால் ஒரு வீடியோ பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தாட்ஸை கமெண்ட்ஸில் போடுங்க, rcb ஜெயிப்பாங்களா இல்லையான்னு. That's all guys. Keep watching, keep supporting ten head Tamil. See you in next video. Bye guys.
ஒரு நாலு match ஜெயிச்சா போதும், ஈசாலா கப்பு கோவிந்தா கப்பு அப்படின்ட்டு கத்துறானுங்க. எப்பவுமே வந்து ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி ஆடவே கூடாது.